இதை காலையில் எழுந்திரிச்ச உடனே சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் கலந்துட்டு அப்படியே உள்ளே குடிச்சிடணும்.
சரிங்கய்யா.
வாத வேலை செய்யலைன்னா வாசப்படி தாண்டாத, பித்த வேலை செய்யலைன்னா பேசாமல் வந்துரு அப்படின்னு. இப்போது மலம், ஜலம், வாய்வு, துருநீர், பித்தம், கபம், கிருமி இந்த ஏழு கழிவு அன்றாட வெளியே போயிடணும். அது வெளியே போகாமல் உள்ளே அடைச்சிச்சுன்னா அப்போ தான் நீங்கள் சொன்ன வியாதி வரும். என்ன வியாதி கேட்டீங்க?
இனிப்பு நீர்.
இனிப்பு நீர். அதுதான் அப்போ தான் வரும். அதுதான் சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஓதுகின்ற மலக்கட்டை ஒழித்து விட்டால் உடலில் உள்ள வாதையெல்லாம் ஒடுங்கி போகும். தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால் தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால் சடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போகும். கோதுற்று உமிழ்நீரை முறிய வைத்தால் கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போகும். கோதார்ந்த இவை மூன்றும் கலங்காமுற்றால் கொல்ல வந்த காலனை வெல்லலாமே.
ஐயா வணக்கங்க ஐயா.
அம்மா வணக்கம்மா. ஆ
ஐயா, அந்த சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, இனிப்பு நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா இதுக்கு தீர்வே கிடையாது, லைஃப் லாங் மெடிசன் எடுத்தே ஆகணும், இன்சுலினோ டேப்லெட்டோ தொடர்ந்து எடுத்தே ஆகணுங்கிற கட்டாயத்துல தள்ளப்படுறாங்க. அவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்துல என்ன மாதிரியான மருந்துகள் இருக்கு, தீர்வுகள் என்ன ஐயா இருக்கு?
சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உங்குற உணவு தான் மருந்தாக மாறுது.
சரிங்க ஐயா.
உணவே மருந்து, மருந்தே உணவுன்னாங்க. நம்ம ஆதி காலத்தில் மாதிரி நவதானியம் சாப்பிட்றதில்ல, கை காய் கீ கீரைகள் சாப்பிட்றதில்ல, காய்கறிகள் அதிகமாக எடுக்கிறதில்ல, விஷத்தை போட்ட செடிகளை வச்சு சாப்பிட்றாங்க.
ம் ம்
இதனால உடம்பெல்லாம் கெட்டு போயிடுது. அதுதான் சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. வாத வேலை செய்யலைன்னா வாசப்படி தாண்டாத, பித்த வேலை செய்யலைன்னா பேசாமல் வந்துரு அப்படின்னு. இப்போது மலம், ஜலம், வாய்வு, துருநீர், பித்தம், கபம், கிருமி இந்த ஏழு கழிவு அன்றாட வெளியே போயிடணும். அது வெளியே போகாமல் உள்ளே அடைச்சிச்சுன்னா அப்போ தான் நீங்கள் சொன்ன வியாதி வரும். என்ன வியாதி கேட்டீங்க?
இனிப்பு நீர்.
இனிப்பு நீர். அதுதான் அப்போ தான் வரும்.
ம்
அப்போ இதுக்கு என்ன செய்யறது? அதுதான் சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஓதுகின்ற மலக்கட்டை ஒழித்து விட்டால் உடலில் உள்ள வாதையெல்லாம் ஒடுங்கி போகும். தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால் தாதுற்ற சிறுநீரை தெளிய வைத்தால் சடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போகும். கோதுற்று உமிழ்நீரை முறிய வைத்தால் கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போகும். கோதார்ந்த இவை மூன்றும் கலங்காமுற்றால் கொல்ல வந்த காலனை வெல்லலாமே. இந்த இனிப்பு நீருங்கிறது ஒரு ஆள்கொல்லி நோய். அது அதிகமாகும் போது உடம்புல போய் பலவிதமான கருவிகளை கெடுத்து போடும். அதை நீக்கிறதுக்கு ரொம்ப தெளிவான மருந்துகள், ரொம்ப அழகான மருந்துகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அம்மா கேட்டாங்க, இனிப்பு நீரை கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து இருக்கான்னு. அநேக மருந்துகள் இனிப்புகளை கட்டுப்படுத்துறதுக்கு சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. ஒரு சில உங்கள் நினைவுகளுக்காக கொண்டு வந்துடுறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆவார சமூலம். ஆவாரம் இருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த ஆவாரத்தை யார் தொடுத்து சாப்பிட்டு உணவுல சேர்த்து வராங்களோ அவங்களுக்கு சுகர் வியாதி, இனிப்பு வியாதி வரவே வராது. ரெண்டாவது அவரி இலை. மலஞ்சலங்களை சுத்தப்படுத்தி குடலை க்ளீன் பண்ணுறதுல மிக சிறந்த மருந்து அவரி இலை. அதுக்கு அந்த பவர் உண்டு. அதுக்கடுத்து இந்த இருக்கு பாருங்க, அவுரி இலை. அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பாருங்க பட்டை. நம்ம பிரியாணிக்கெல்லாம் பாய் வீட்டு பிரியாணிகள் எல்லாம் போடுவாங்க, எல்லா கறி மசாலாவுக்கும் போடுவாங்க. இது அனே சுருள் பட்டைன்னு பேர். இது என்ன செய்யணும்னா குடல் சுருக்கு நோய்களை குணப்படுத்தும், அதுபோக சக்கரை வியாதிகளையும் குணப்படுத்தும், உடம்புல தொந்தி தொப்பை உடம்புல பெருநீர்கள் வராமல் தடுக்கும், தைராய்டு நோய்கள் முதல் கொண்டு குணப்படுத்தக்கூடிய பவர் இருக்குது இந்த சுருள் பட்டைக்கு, நயம்பட்டை. அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பார்த்தீங்களா உப்பு. உப்புல தீராத வியாதி முப்பரப்புலும் தீராதுன்னு சொல்லுவாங்க. இதில் இந்து உப்புங்கிறது வடநாட்டில் பாறையிலேருந்து இடுக்கிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு உப்பு. அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பாருங்க சிறு குறிஞ்சான். இது மிக அற்புதமான மருந்து. இனிப்பு நீரை கட்டுப்படுத்துறதுல சிறு குறிஞ்சான் மிக சிறப்பானது. இதை கொஞ்சம் போல் பொடி எடுத்து வாயில் போட்டு இவ்வளவு சீனி அள்ளி போட்டு சாப்பிட்டாலும் மண் மாதிரி போயிடும். உடம்புக்குள்ள சுகரை கட்டுப்படுத்துறதுல முதல் வகிக்கக்கூடியது சிறு குறிஞ்சான், சிறு குறிஞ்சான். அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பாருங்க அகில் கட்டை. இதுவும் அதே போல் கணையத்தை பாதுகாக்கக்கூடியது. அதுக்கடுத்து இறைவன் அருளால் சித்தர்கள் சொல்லி வச்ச மிக சிறந்த மருந்து சுக்கு. சுக்கின் தனி குணத்தை செப்ப கேளாய் மானிடரே, மிக்க சதிகுளரும் வேதனைகள் தான் தீரும், வாதம் அகற்றும் வரும்பினிகள் தான் அகற்றும், சிலேத்துமம் போகும் என செப்பு அப்படின்னு சொல்லியிருக்கான். மூணு வகையான சுகருக்குமே குணப்படுத்தக்கூடியது பவர் இருக்கு சுக்குக்கு. இதெல்லாம் நம்ம உடம்புல சேர்க்காதனால தான் செமிக்காத தன்மை ஏற்படுது, பலவிதமான வியாதிகள் உண்டாகுது. அதை குணப்படுத்தக்கூடிய பவர் சுக்குக்கு உண்டு. அதுக்கு அடுத்து இந்த இருக்கு பாருங்க கோரைக்கிழங்கு. நம்ம காடுகளில் கோரைப்பாய் விரித்து படுக்கிறோம்ல, அந்த தூரில் இருக்கும். காட்டு பன்றிகள் அதிகமாக சாப்பிடும். கோரைக்கிழங்குன்னு பேர். இந்த கிழங்கு எடுத்து பவுடர் பண்ணி உடம்புல சாப்பிடலாம். இது மேலே தேய்ச்சும் குளிக்கலாம். கோரைக்கிழங்கு என்ற மருந்து. இதுக்கு அடுத்த மருந்து கவனிங்க. இந்த வச்சுலாம் திப்பிலி. எட்டு திப்பிலியும் ஈரைந்து சீரகமும் கட்டி தேன் விட்டு பிசைந்து அறிந்திடவே விட்டுவிடும் வாந்தி விக்கல் விடாவிட்டால் சுட்டு போடையா அந்த சுவடி சொல்லி வச்ச மருந்து. மிக கணையத்தை பாதுகாக்கக்கூடியது, நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடியது, நாளமில்லா சுரப்பிகளை வேலை செய்ய வைக்கக்கூடியது, மறைமுகமான நோய்களை குணப்படுத்தக்கூடியது. மிக அற்புத குணம் இருக்குது திப்பிலி. இந்த இருக்கு பாருங்க நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய். இந்த ஒரு ஆப்பிள் சாப்பிட்ற சரி, ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ற சரி. இது நெல்லிக்காயை முறப்பாவாகவும் போட்டு வச்சுருக்கிறாங்க, காஞ்ச காயாகவும் வச்சுருக்காங்க, பச்சை காயாகவும் வச்சுருக்காங்க, ஊறுகாய் போட்டும் சாப்பிட்றாங்க. இந்த நெல்லிக்காய் பாதுகாப்பதற்கு ரொம்ப நல்லது. காஞ்ச நெல்லிக்காய்னு கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் இவன் அனைத்து மருந்துமே கிடைக்கும். அதுக்கு அடுத்து பாருங்க இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதான் கடுக்கா பூவு. இந்த தாய் பால் கொடுத்து வளர்ப்பால் கடுக்கா நோய் மாற்றி வளர்க்கும். இந்த கடுக்கா பூவுடைய மகத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் போல் விளக்கெண்ணையில் கடுக்கா பூவை ஊற வச்சு உள்ளே சாப்பிட்டோம்னா மலஞ்சலத்தை சுத்தமாக கொண்டு வரும். பிளட்டில் ரத்தமாக போனாலும் குணப்படுத்தும். குறிப்பாக சுகர் நோயாளிக்கு மலத்தில் ரத்தம் போகுதுன்னா நிற்காது. வேற ஒரு மருந்து கொடுக்கும்போது மறுபடியும் பீச்சிக்கிட்டு போக ஆரம்பிக்கும். உடனே ஓடுற வண்டிக்கு பிரேக் அடிச்ச மாதிரி நிப்பாட்டக்கூடிய பவர் இருக்குது இந்த கடுக்கா பூ என்ற மருந்துக்கு. இதுக்கு அடுத்த மருந்து பாருங்க மராட்டி மூக்குப்பூ.
மராட்டியாண்ட சிவாஜி கணேசன் போகிறதுக்கு மு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி பாலில் கலந்து சாப்பிட்டது போனதா சரித்திரம் உண்டு. இது மராட்டிய மூக்குப்பூன்னு பேர். இது ரொம்ப அற்புதமான ஒரு பொருளுங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம தலைக்கு வச்சு படுக்கிறோம்ல இலவ மரம், அந்த இலவ மரத்துலேருந்து உருவாகக்கூடிய மூணி மூக்கு தான் இந்த மராட்டிய மூக்குன்னு சொல்கிறது. ரொம்ப சிறந்த மருந்துங்க. இதுக்கு அடுத்த மருந்து பாருங்க, தாண்டிக்காய், கடுக்கா, நெல்லிக்காய், தானிக்காய். இந்த மூணும் குடலில் புண்ணு, வாயில புண்ணு, வகுத்துல புண்ணு, கண்ட மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கண்ட கணையத்தை கெடுத்து உள்ள புண்ணாகி போய் நொதந்து போயிருக்கும். அவையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு தான் இந்த தாண்டிக்காய் நாங்கள் சேர்க்குறோம். இது கூட இந்த இருக்க வச்சுலாம் ஜாதிக்காய். இன்னும் சில பேருக்கு சுகர் அதிகமாகி மனக்குழப்பம் ஏற்பட்டு தூக்கம் இல்லாமல் பல பிரச்சனைகள் இருப்பாங்க. கஞ்சா, மஸ்தான், அபின், சுல்தான், கல்லு சாராயம், சைத்தான்னா இந்த ஜாதிக்காய் மனசை அமைதிப்படுத்தும், நல்ல நித்திரையை கொடுக்கும், உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், சர்க்கரை வியாதியும் குணப்படுத்தும். நல்ல மருந்துங்க. இதுக்கு அடுத்த மருந்து பாருங்க, கருஞ்சீரகம். இதை அரபு நாட்டு மருத்துவத்தில் நிறைய சேர்த்துக்கிடுவாங்க. நம்ம நாட்டு மருந்துக்கும் நல்லதுதாங்க. சீரகத்தில் நாலு வகையான சீரகம் இருக்குது. சீரகம், பெருஞ்சீரகம், காட்டு சீரகம், கருஞ்சீரகம். இதில் எந்த சீரகத்தை காட்டியும் சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடியது இந்த கருஞ்சீரகம். தினசரி வெறும் கருஞ்சீரகத்தை மட்டும் ஒரு அரை அரை ஸ்பூனு பொடியாக்கி வாயில் போட்டு சாப்பிட்டா அந்த சர்க்கரையை பூர்ணமாக குணப்படுத்தக்கூடிய பவர் இந்த மருந்துக்கு இருக்குது. நாங்கள் அதுக்கு மருந்து சேர்க்குறோம். அதுக்கு அடுத்த மருந்து பாருங்க, ஓமத்தூள். இந்த ஓமத்தை பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓமத்தூள் இது என்ன செய்யுன்னா இந்த குடலை சுற்றி உள்ள கொழுப்பு கட்டிகளை கரைச்சிக்கக்கூடிய பவர் இந்த ஓமத்துக்கு உண்டு. அது சிறப்பானதுங்க. சர்க்கரை வியாதியும் குணப்படுத்தும். அதுக்கடுத்து செஞ்சந்தன தூள், சந்தனத்தூளில் செஞ்சந்தன தூள். இது உள்ளே சாப்பிட்டோம்னா உஷ்ணத்தை குண குளிர்ச்சி குளிர்ச்சியை தந்து மூத்திர வியாதிகளை குணப்படுத்தும். மேக சம்பந்தமான வியாதிகளுக்கு நல்லது. இதுக்கு அடுத்து மருந்து பாருங்க, முள்ளிக்கீரை. கீரை முள்ளிக்கீரை இருக்கிற முள்ளிக்கீரையோட விதை. இது நம்ம சில இது கிடைக்காது. இது அநேக நோய்களை குணப்படுத்தும். அதுபோக சர்க்கரை வியாதியை பரிபூர்ணமாக குணப்படுத்தக்கூடிய பக்குவம் இந்த தனி மருந்துக்கு உண்டு. இது தனி மருந்தாக சாப்பிட்றத காட்டியும் கூட்டு மருந்தாக சாப்பிட்றது ரொம்ப சிறந்தது.
ஐயா, இப்போ கடை சரக்கு மூலிகைகள் எவ்வளவு இருக்கு? சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரி, அதனால ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஆஹ் அதிகப்படியான இரவில் அந்த சிறுநீர் கழித்தல், இந்த மாதிரியான சர்க்கரைனால என்னென்ன மாதிரியான பிரச்சனை வருமோ எல்லாத்துக்கும் என்னென்ன மூலிகை சேர்க்கறங்கிறத அனைத்துமே இந்த காணொலியில அழகா சொல்லிட்டீங்க. முன்னாடி ஒரு கடையே வச்சுட்டீங்க. இப்ப இந்த மூலிகைகள் எல்லாம் சரிவர சரியான சரிவிகிதத்தை எடுத்து பயன்படுத்த முடியாத சர்க்கரையினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்துல நீங்க என்னங்க ஐயா கொடுக்குறீங்க?
ஏம்மா, இதுதான் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். நீங்கள் இதில் மூணு மருந்து கிடைச்சாலும் மூணு மருந்து சாப்பிடுங்க, அஞ்சு மருந்து கிடைச்சாலும் அஞ்சு மருந்து சாப்பிடுங்க, பத்து மருந்து கிடைச்சாலும் பத்து மருந்து சாப்பிடுங்க. ஏதாச்சும் கண்டிப்பாக சாப்பிட்டு ஆகணும். ஆனால் நாங்கள் வந்து சில குறு மருந்து சேர்த்து ஒரு மருந்துகளை எங்கள் கம்பெனியில் தயாரிக்கிறோம்.
சரிங்கய்யா.
நிறைய போகுது, நிறைய மக்களுக்கு கொடுக்குறோம், குணமாக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் சர்க்கரை கொல்லி சூரணம்னு நாங்கள் போடுறோம்.
ஓ சூப்பருங்கய்யா.
இதில் ஒரு நாற்பது வகை மருந்துகளை சேர்ந்துருக்கிறோம்.
சரிங்கய்யா.
சேர்த்து மொத்தத்துக்கு சூரணமாக்கி இருக்கிறோம்.
ஓ
இதை காலையில் எழுந்திரிச்ச உடனே சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் கலந்துட்டு அப்படியே உள்ளே குடிச்சிடணும்.
சரிங்கய்யா.
குடிச்சிட்டு அப்புறமே நீங்கள் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே டிஃபன் சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ டிஃபன் சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க.
ஆனால் காலையில் உணவு இல்லாமல் வெறும் பட்டு வெறும் வயிற்றுல போடக்கூடாது.
சரிங்க.
ரெண்டு, அதே போல் இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூனுங்கிறது நம்ம டீ போடும்போது சக்கராளி போடுறாங்களே ஸ்பூனு, டீ ஸ்பூனு, அந்த ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கும்பலாக எடுத்து சுடுதண்ணியில் கலந்துட்டு அப்படியே குடிச்சிடணும் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு வேளை.
ம். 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 சரிங்க. சரிங்கய்யா.
ஐயா நான் வெளியூருக்கு போகிறேன், என்னால் இது எப்படி நான் சூரணத்தை தூக்கிட்டு தெரிய முடியும், இது எப்படி நான் சுடுதண்ணி வாங்க முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு எங்கள் கம்பெனியில் கேப்சூலாக போட்டிருக்கிறோம்.
ம். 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 ஆ.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு கேப்சூல் போடணும்.
ஓ, காலை இரவு ரெண்டு நேரமும் உணவுக்கு முன்னாடி ரெண்டு கேப்சூலா போடணும்.
ஆமாம், ரெண்டு கேப்சூல் போடணும்.
சரிங்கய்யா.
காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, இரவு ரெண்டு சாப்பிடணும்.
சரிங்கய்யா.
மூணு நேரத்துக்குமே கேப்சூல் போட்டுடணும்.
சரிங்க.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஒரு ஸ்பூன் சாப்பிட்றோம், இது மாத்திரையாக மாறுறதுனால மூணு நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது.
ஓ. ம். ரெண்டு ரெண்டு கேப்சூலா.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு ரெண்டு கேப்சூல் சாப்பிடணும்.
சரிங்கய்யா. ஓகேய்யா.
இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா பரிபூர்ணமாக குணமாகும்.
சரிங்கய்யா.
நீங்கள் சர்க்கரை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது கொடுத்து குணமான மிக சிறந்த மருந்து.
நிறைய பேரை குணப்படுத்திருக்கீங்க இந்த மருந்து கொடுத்து.
நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் நிறைய போய்கிட்டு இருக்கு.
சரிங்கய்யா. எந்த அளவுக்கு சுகர் இருந்தவங்க எவ்வளவு கட்டுக்குள்ள வந்திருக்குங்கய்யா?
ஏமா அறநூறு எழுநூறு இருந்தால் கூட நூறு நூற்றம்பது நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்குள்ளே கொண்டு வந்துருமா.
ஓ. ஓ, சூப்பருங்கய்யா.
நார்மல் நார்மல் கொண்டு வந்துடும்.
சரிங்கய்யா, சூப்பருங்கய்யா.
ஆமாம், அவ்வளவு சிறப்பான மருந்து.
சிறப்பான மருந்து.
அறநூறு இருந்தாலும் சரி இணையில க குறைச்சிரும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சுகருக்குன்னே உள்ளது தான் அது, இல்லைன்னா அது குணமாகாமல் போயிடாது.
ஓ, இப்ப இந்த இப்ப இந்த சுகர் சூரணத்துல க கலக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகள் தான் முன்னாடி வச்சிருக்கீங்க.
அப்பேற்பட்டும். ஆமாம்,
இது இல்லாம இன்னும் பல மூலிகைகளும் ராஜ மருந்துகள் குரு மருந்துகள் இருக்குது இதுல.
கண்டிப்பாக போடுவோம், போடாமல் செய்ய முடியாது.
ஓ. ஓ, சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இல்லை எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஓ, சரிங்கய்யா.
சில மூலிகை இருக்குது, அந்த மூலிகைகளை நம்ம கொண்டு வந்து சேர்த்து தான் செஞ்சு கொடுப்போம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
செஞ்சு கொடுக்கும்போது மருந்து மாத்திரையாக வரும். உங்களுக்கு பரிபூர்ணமான குணம் கிடைக்கும்.
அனைத்து வயதினரும் சர்க்கரையினால் பாதிக்கப்பட்ட அனைத்து நோயாளிகளும் இந்த சூரணத்தை எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு குணமாகிறது எங்களுக்கு எங்களுக்கு என்னுடைய எங்களுடைய நோக்கம்.
சரிங்கய்யா.
நலம் பெற வேண்டும் நீங்கள் என்று நாளும் எங்கள் நெஞ்சில் நிலம் உண்டு. நீங்கள் இந்த மருந்து வாங்கி சாப்பிடுங்க, பூர்ணமாக குணமாக குணம் பெறுவீங்க.
சரிங்கய்யா.
உங்கள் கேள்விக்கு நன்றி.
ஐயா, எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம் ஐயா?
ஏமா இது மினிமம்
ஏன்னா ஐயா இப்ப காணொலி பாக்குறவங்கன்னா நிறைய பேரு இப்போ இருக்கிற காலகட்டத்துல சிறியவர்கள் பெரியவர்கள் கொண்டு எல்லாருமே நிறைய பேர் சர்க்கரையினாலதான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த காணொலியை பார்த்த உடனே அட்டன் டைம் அடுத்தது உங்களுக்கு எவ்வளோ பேரு நம்ம மருந்துகளை கேட்டு, ஏன்னா நீங்க வந்து என்னென்ன மூலிகை கலந்துருக்குன்னு முதற்கொண்டு சொல்லிட்டீங்க. அப்போ ஆஹ் ஐயா வைரம் ஜபார் ஐயாவோட மருந்து இந்த அளவுக்கு மகத்துவம் உள்ளதா அப்படின்ட்டு உடனடியா நம்ம கிட்ட வாங்குறதுக்காகவோ இல்ல இந்த மருந்து எப்படி சாப்பிடலாங்கிற கேள்விக்காக காணொலி மூலியமா பார்த்துட்டு நம்மளுக்கு அழைப்பு வரும். அப்ப அவங்களுக்கு அவங்க கேட்கிற முதல் கேள்வி என்னன்னா, இப்போ எனக்கு இத்தனை வருஷம் சர்க்கரை இருக்கு, நான் டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன், இன்சுலின் எடுத்துட்டு இருக்கேன், நான் எடுத்துட்டு இருக்கிற ஆங்கில மருந்தை எடுத்துக்கலாமா, அது கூட சேர்ந்து சாப்பிடலாமா இல்ல நிறுத்திட்டு சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. அவங்களுக்கு என்னங்க சொல்லலாம்?
அம்மா இது மினிமம் ஒரு மாதம் சாப்பிடணும்.
சரிங்கய்யா.
அதிகபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் சாப்பிடலாம்.
சரிங்கய்யா.
ஆறு மாதம் வரைக்கும் சாப்பிட்றது சிறந்தது.
ஓ.
நீங்கள் இன்சுலின் போடுறீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்து பாருங்கள்.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு மாதத்துல கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா மற்றதை குறைங்க, மற்றதை குறைங்க.
சரிங்கய்யா.
இது கண்டினியூ பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கூடுதலாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு நல்லது.
சரிங்கய்யா.
மினிமம் ஒரு மாதம் ஒரு மாதத்துல குணமாயிரும்.
ம்.
ஆனால் மினிமம் மூணு மாதமாவது எடுத்துக்கிறணும்.
ஆ.
அதிகபட்சம் ஆறு மாதம் எடுத்துக்கிறணும்.
சரிங்கய்யா.
அதுக்கடுத்து மாதம் மாதம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஓ.
பாதிப்புகளை பொறுத்து எவ்வளவு நாளா இருக்கு, எந்த அளவுக்கு சர்க்கரைனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும்.
பாதிப்புகளை பொறுத்து சாப்பிட்டுக்கோங்க. அதேம்மா அதேம்மா அது சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்பிய மேகம், ஆதித்த மேகம், ஆர்க்க மேகம், ஆச்சியகந்தி மேகம், மது மேகம், மச்ச மேகம், மாங்கேச சீராவி மேகம், சுத்த மேகம், சுரமேகம், சுக்கில மேகம், பித்த மேகம், பிரஷ மேகம், பித்த பிரமிய மேகம், சார மேகம், சாந்திரன மேகம், த தைத்திய மேகம்னு இருபத்தி ஓரு வகையான மேகத்தை சொல்றாங்க.
ம். சரிங்க.
இதில் இருபத்தி ஓரு வகையான மேகமும் பலவிதமான மரண நிலைகளை கொண்டு வரும்.
ஓ
ஏழு நாளிலேயும் மரணத்தை உண்டு பண்ணும்.
ஓ
அதனால நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி இது இவ்வளவு நாளுக்கு சாப்பிடுங்கன்றது இல்லை. ஆனால் கணையத்தை பாதுகாத்து, நான் ராஜ கருவிகளை பாதுகாத்து உங்கள் உடலுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கக்கூடியதான் மூலிகை மருந்து. இது சித்தர் அருளால் நமக்கு கிடைக்கக்கூடியது. நீங்கள் சாப்பிட்டு குணமாகுங்க.
சூப்பருங்க ஐயா. ஐயா நம்ம மருந்து சாப்பிடும்போது பத்திய முறைகள் ஏதாவது இருக்காங்க ஐயா?
பத்தியம்னா என்ன, என்ன எதனால என்ன வியாதி வந்துச்சு, அது எரியது இழுத்தா கொதிக்கிறது அடங்குமா. நீங்கள் என்ன சொ என்ன வியாதிக்கு மருந்து கேட்டீங்க?
சரிங்க. சர்க்கரைக்கு கேட்டாங்க ஐயா.
சாப்பிடாதீங்க, அதான் மருந்து.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஆ, அவ்வளோதான்.
நேர்களே பாத்தீங்கன்னா இந்த காணொளி சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தாங்க இந்த வீடியோ. கண்டிப்பா சர்க்கரை வியாதியால பாதிக்கப்பட்டவங்க இந்த காணொலி பார்த்தாலும் சரி, இல்ல நம்ம வீட்டுல யாராவது பாதிக்கப்பட்டவங்க இருந்தாலும் சரி, உடனே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோங்க இது. உங்களுக்கு இனிப்பு நீர் பிரச்சனை இருக்கா? கவலை வேணாங்க. ஐயா சொன்ன மாதிரி இந்த சூரணத்தை எடுத்துங்க. ராஜ உறுப்புகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு நாளா நீங்க மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு தகுந்தாற் போல் சூரணத்தை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்த விடங்க எனக்கு சர்க்கரையால பாதிக்கப்பட்டிருக்கேன், போற வர இடத்துல என்னால தூக்கிட்டு சுத்த முடியாது சூரணத்தை அப்படிங்கிறவங்களுக்கு கேப்சூலும் அழகா ஈஸியா போட்டு கொடுத்துருக்காரு. ஐயா சொன்ன மாதிரி இந்த மூலிகைகளை வச்சு நீங்க இனிப்பு நீருக்கு மருந்து தயாரிச்சு சாப்பிட்றதுனாலும் உங்களுடைய விருப்பம், எடுத்துக்கோங்க. அப்படி எங்களால இதெல்லாம் செய்ய முடியாதுமா, ஐயா இவ்வளவு மூலிகை சொல்லியிருக்காரு, அது இல்லாம இன்னும் நிறைய குரு மருந்தெல்லாம் சேர்த்திருக்காராம், எங்களுக்கு அதே தான் வேணும், ஐயாவோட மருந்தே தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே போற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஐயாவோட ஆலோசனைப்படியும் படித்த பட்டதாரி மருத்துவரோட ஆலோசனைப்படியும் இந்த சுகர் சூரணத்தை எடுத்து நீங்களும் சர்க்கரை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு நம்ம ஜபார் ஐயா கூட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா, வணக்கம்மா.